படித்துறை இசக்கியம்மன் கோயில், குறுக்குத்துறை கோயில். வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது தண்ணிக்குள்ளே முங்கிற கோயில் அது. படித்துறை மண்டபங்கள்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய கோபுரம் வரைக்கும் முக்கிய தண்ணி ஓடும். போஸ்ட் கம்பம் உடஞ்சி கிடக்கு. இங்கே பாருங்க, கரண்ட் கம்பி எவ்வளோ அசால்ட்டாக கீழே கிடக்குன்னா
மேலப்பாளையம் ரூட்டுக்கு போய் சூப்பரா இருக்கப்போ
இதில் முடிச்சிட்டாங்களே. இது யார் நினைச்சாலும் நடந்து கூட கிராஸ் பண்ண முடியாது.
விடவும் தானே எல்லாம் போயிட்டு.
இங்கே எங்கேயோ கல்வெட்டு இருக்குன்னாங்க. ஆ, அந்த இருக்கு. எல்லா வெள்ளத்தோட பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகும்போதும் ஒன்னே ஒன்று மட்டும் நிரந்தரமா இது போன வெள்ளத்துலையும் பார்த்தோம், இந்த வெள்ளத்துலையும் பார்க்குறோம். பா, என் புட்டு பெருசு. ஹாய்
வண்ணார்பேட்டை.
ஏய் மயில் குறைக்கு தண்ணி ஓடுது.
ஒருத்தவங்க வந்து வண்ணார்பேட்டையை காட்டுங்கன்னு கேட்டிருந்தாங்க.
இது வந்து இவங்களே உடச்சி விட்டுட்டாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான்.
பாருங்க, பிள்ளையை போட்டு பலாப்பழம் எடுத்து உடைய பலா.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் Harish Kumar. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Harish Kumar YouTube channel. So Tirunelveli பகுதியில் ரெண்டு நாளாக பெஞ்சிட்டு இருக்க கனமழை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டாம் தேதி பெய்ய ஆரம்பித்த மழை பதிமூணாம் தேதி, இன்னைக்கு பதினாலாம் தேதி. நான் பன்னெண்டு பதிமூணாம் தேதிக்கு ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். என்னாச்சுன்னா அந்த வீடியோ என்னால் போட முடியல. என்னோடய ஃபோன் வந்து அதுக்குள்ளே தண்ணியில் விழுந்தனால அந்த வீடியோ நான் போடலை. ஆனால் அதை எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு மூணாம் நாள் டே த்ரீயோட நிலவரத்தை உங்களுக்கு காட்டலாம், எங்கெங்கெல்லாம் தண்ணி வந்திருக்குன்னு. நான் முந்தின நாள் பன்னெண்டாம் தேதி நைட்டு போட்ட வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு எங்கெங்கெல்லாம் தண்ணி வரலன்னு சொன்னோன்னா டவுன் பகுதியில் அது எல்லா இடத்துக்குமே மறுநாள் பதிமூணாம் தேதி தண்ணி வந்துருச்சு. அந்த அளவுக்கு பன்னெண்டாம் தேதி நைட்டு பெஞ்ச மழை. ஸோ இன்னைக்கு பதினாலாம் தேதி காலையில் இப்போ ஒரு பத்து மணி ஆகுது. ஆற்றுல குறுக்குத்துறை ஆற்று பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம நிறைய இடங்களுக்கு போகலாம், எல்லா பகுதியும் பார்க்கலாம். ஸோ குறுக்குத்துறை ஆற்று பகுதியில் எவ்வளோ தண்ணி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். அதுக்கப்புறம் எல்லா இடத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம போகலாம். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். டே த்ரீ ரிப்போர்ட் போய் பார்க்கலாம். Let's go. Please do subscribe. பின்னாடி காட்டுறேன். குறுக்குத்துறை முருகன் கோயிலில் நிற்கிறோம். முருகன் கோயில் சைடில் நிற்கிறோம். ஏன்னா அங்கே போக முடியாது, அவ்வளோ தண்ணி. காட்டுறேன். படித்துறை இசக்கியம்மன் கோயில் கிட்டக்க இருக்கக்கூடிய தண்ணியோட நிலவரம் இன்னைக்கு கம்மியாயிடுச்சு நேற்றுக்கு இருந்ததை விட தண்ணி. அங்கே பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய மண்டபத்தெல்லாம் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு. இருக்கு குறுக்குத்துறை கோயில். வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது தண்ணிக்குள்ளே முங்கிற கோயில் அது. இங்கே இவ்வளோ தண்ணி ஓடுதுன்னா அங்கே தான் மேலப்பாளையம் ஆற்றுப்பாலம் முங்கிருச்சுன்னு அர்த்தம். நம்ம மேலப்பாளையம் ஆற்றுப்பாலத்தையும் போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க படித்துறை மண்டபங்கள்லாம்.
அங்கே இருக்க மேலப்பாளையம் ஆத்துப்பாலம். இதாங்க படித்துறை இசக்கியம்மன் கோயில், திருநெல்வேலி. இது குறுக்குத்துறை முருகர். அப்பா எவ்வளோ தண்ணி அந்த இருக்கு குறுக்குத்துறை முருகர் கோயில். அங்கே நின்று நம்ம குளிப்போம், ஆனால் இப்போ போக முடியாது. இந்த இடத்துல ரூட் இருக்குது. இந்த இந்த படிக்கட்டு போதா இந்த பாதை அப்படியே போய் அங்கே போய் அந்த மண்டபம் இருக்க இடத்துலேருந்து இங்கிட்டு பெரிய பாதை போய் அங்கே ஒரு இடத்துல பாலம் தாண்டி போய் குளிச்சுட்டு வருவோம். அப்படியே வந்தோன்னா இங்கே அப்படியே போய் கொஞ்சம் தூரத்தில் போய் நம்ம அந்த கோயிலுக்கே நடந்து கூட போகலாம். அந்த மாதிரி கூட பார்த்துருக்கு. ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக வெள்ளமாக இருக்குது. அங்கே பார்க்கக்கூடிய கோபுரம் வரைக்கும் முக்கிய தண்ணி ஓடும். இன்னைக்கு கம்மியாயிடுச்சு, நேற்றுக்கு இருந்துச்சு. இப்போ குறுக்குத்துறை முருகர் கோயில் கிட்டக்க அந்த பகுதிக்கு வந்துட்டோம். அங்கே ஒரு போஸ்ட் கம்பம் உடஞ்சி கிடக்கு. என்னங்க பாருங்க, பிள்ளையாரப்பா பிள்ளையார் கோயில் இருக்குது. நம்ம அங்கிட்டு நின்ன இடம் அங்கே தான் நின்னோம். அந்த ஆட்கள் நிற்காங்கல்ல, அங்கே தான் இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தோம். இப்போ we are back here. அப்படி இந்த போஸ்ட் ஓடி போகிறது ரிஸ்க்குன்னா இப்படி ஓடி இந்த பக்கம் பாதை இருக்குமா? அம்மா, அந்த போஸ்ட் ஓடி போகிறது ரிஸ்க்குன்னா இப்படி பாதை இருக்கு. ஆனால் என்ன, இந்த பாதை நேராக ஆற்றுல கொண்டு போய் விடுதோ? ஆமாம்ப்பா. பழனியாண்டவர் திருக்கோயில், முருகர் கோயில், பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடி அந்த இருக்குங்க. இங்கே ஒரு ரூட் இருக்கும், அப்படியே போகிற மாதிரி ஒரு பாதை. இப்போ அந்த பாதை இல்லை, முங்கிடுச்சு. அத்தி இதுவும் ஒயர் தான், கரண்ட் கம்பி. இந்த போஸ்ட் கம்பம் சாஞ்சனால இந்த கரண்ட் கம்பி கிட்டக்க போகுது. கிட்டக்கன்னா என்ன, ஒரு பத்தடி உயரத்துக்குள்ளே போகுது. தண்ணியில் ஏதோ சத்தம் கேட்கு, டூப் டூப் டூப்னு. எப்படியாவது இந்த போஸ்ட்டில் ஏதாவது ஒன்று இப்படி சாஞ்சிரும். ஏன்னா தண்ணி அவ்வளோ ஃபோர்ஸாக வரனால சாஞ்சு. நேற்றுக்கு நியூஸ் சேனலில் பார்த்ததோட இப்போ தண்ணி கம்மியாக தான் போகுது. அங்கே ரயில் பாலம். இந்த மாதிரி நேரத்தில் ரயில் போகுது அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக போவாங்க, ஸ்லோவாக போவாங்க. ஏன்னா கீழே பாலம் வீக்காக இருக்கும் அப்படின்னு.
என்ன பாலத்தை காணும்.
அதான் இவ்வளோ தண்ணி ஓடுது, பாதையே காணும். இங்கே பாருங்க, கரண்ட் கம்பி எவ்வளோ அசால்ட்டாக கீழே கிடக்குன்னா கரண்டை கட் பண்ணியிருப்பாங்க. இங்கேருந்து முருகர் என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டு போய் மேலே கோயில் இருக்குது அந்த பக்கம், அங்கே கொண்டு போய் வச்சுருவாங்க. வருஷா வருஷம் வெள்ளம் வரும்போதெல்லாம் முருகர் வந்து தனியாக அங்கே போயிடுவாப்புல. இந்த போட்டிருக்கு பாருங்க, ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குறுக்குத்துறை. இது மேலே கோயில், இங்கே வந்துருவாரு சொல்லுவாங்க. அண்ட் அங்கே பக்கம் ஒரு மண்டபம் இருக்குது, அங்கேயும் கூட்டு போயிடுவாங்க முருகரை. இது நம்ம அந்த சைடோடி மேலே ஏறி வந்துட்டோம்.
மேலப்பாளையம் ரூட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். டவுன்ல இருந்து மேலப்பாளையம் போகக்கூடிய அந்த ரூட்டு. இந்த பாலம் லாஸ்ட் டைம் அந்த வெள்ளத்துல இடிஞ்சே போச்சு. இந்த டைமும் முங்கி இருக்கும். ஸோ அதை போய் பார்க்கலாம். ஆனால் லாஸ்ட் டைம் அதுக்கப்புறம் டெம்பரரியாக ரெடி பண்ணாங்க அந்த இடத்த. அதுக்கப்புறம் அப்படியே அந்த பாலம் ஒர்க் ஆச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
ம், நான் தெரியுது.
இந்த பக்கம் வயக்காடு இல்லை, நல்லா ஜம்முன்னு வயல்ச்சு சூப்பராக இருக்கப்பா. பொங்கலுக்கு அறுவடை பண்ணுவாங்களோ, அதுக்கு வளரணுமே, வளரவே இல்லை. ஒரே இதில் முடிச்சிட்டாங்களே. இங்கே ஒரு இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் இருக்கப்பா. கருப்பந்துறை என்ட்ரிலேயே போட்டு பிளாக் பண்ணிட்டாங்கங்க. பெரிய இதாக கேட்டை வச்சு பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளும் அதுக்கு மேலே ரிஸ்க் எடுத்துகிட்டு உள்ள வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வரல. ஆனால் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதிசயமாக அந்த வாட்டி போலீஸும் இல்லை. ஏன் தெரியுமா அந்த வாட்டி போலீஸ் இல்லை? எனக்கு தெரிஞ்சு இது யார் நினைச்சாலும் நடந்து கூட கிராஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி குறுக்க குறுக்க பெரிய பெரிய குழாயாக கிடக்கிறனால கண்டிப்பாக யாரும் கிராஸ் பண்ண முடியாது. நம்ம போகலான்னு போயிட்டாங்க போல். இதை எத்தனை நாள் கழிச்சு சரி செய்வாங்களோ? ஸோ it's primary வே. இதை எத்தனை நாள் கழிச்சு சரி செய்வாங்க அப்படின்னு தெரில. திருப்பி அங்கே குறுக்குத்துறை கோயில், இங்கேருந்து அங்கே தெரியும். அந்த இருக்கு குறுக்குத்துறை கோயில். சுற்றி சுற்றி அதே இடத்துல தான் சுற்றிட்டு இருக்கோம். மேலப்பாளையம்.
கிடக்குறது வந்து எங்கே அடிச்சுன்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம், எது குழின்னே தெரியாதுல்ல.
ஏ ஆமா ஆமா, அதான்.
நாங்களே உள்ளூராலே பயந்து பயந்து நிற்கோம்ல
இங்கே நின்னுக்கோ,
ஆமாண்ணே.
போகிறதுக்கு.
இங்கே நின்னு.
ஆ
இது சிமெண்ட் கிடக்கு, இது ஒன்றுமே இருக்காது. அந்த பக்கமும் கிடக்கு.
அங்கே எது போன வாட்டி அடிச்சுட்டு போயிருந்த மாதிரி உள்ளே போயிருக்குன்னே தெரியாதுண்ணே.
ஆ.
இந்த ரோ ரோடு ஒழுங்கா போடல, அதனால பள்ளம்.
போன வாட்டிக்கு அப்புறம் வெறும் மண்ணு தானே போட்டாங்க. என்ன
அது சிமெண்ட் ரோடே போடல.
அதே தான் அதே தான் அதே தான்.
சிமெண்ட் போடவே இல்லை, கெட்டவே இல்லை.
அது சிமெண்ட் ரோடு போட்டிருந்தா ஓரளவுக்கு பாதுகாப்பு இருக்கும்.
சிமெண்ட் போட்டிருந்தா ஒரு அந்த பைப்பு கூட தப்பிக்க சான்ஸ் இருக்கு.
அது வந்து
போன வாட்டி அந்த பாலத்தையே உடச்சிருச்சா, பைப்பு போட்டிருந்த பாலம், அந்த இது தூண் வச்சு.
ஆ
இல்லைங்க, இந்த இடத்த தான் ஃபர்ஸ்ட் பைப்பு திருப்பிச்சு. ஏன்னா அந்த பல்ல அரிக்கவும் வெயிட்டுக்கு வந்து டப்புன்னு விட்டுட்டு ஒண்ணு
ஆ
செய்யற வேலையெல்லாம் வேஸ்டாக ஏகப்பட்ட ரூபாய் செலவு போடுதானே.
உடவும் தானே எல்லாம் போயிட்டு.
ஒரு குடி ஒரு குடிக்க தண்ணி போக்குவரத்து எல்லாம் ஒழுங்காக செய்ய மாட்டேதானே. இல்லை ஏ சகடி
இல்ல இது ரோடு போட்டிருக்கலாம்ல, ரோடு போட்டுன்னு திட்டம் நல்லா தின்னுட்டானுவோ.
அவனே ஹார்ட் பேஷண்ட், இன்னைக்கு அவன் செத்து போயிட்டான். அடுத்த இடத்துல அங்கே பல முடியாது வேஸ்ட்டாக கட்டணும். இந்த மாதிரி கேம் பண்ணுவோம்.
இப்போ அங்கே இருந்த நபர்கள்ட்ட நம்ம பேசிட்டு இருந்தப்போ சொன்னாங்க, இங்கே ஒரு தூண் இருக்கும், இந்தியன் எம்பளம் வச்ச தூண், இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அதே மாதிரி அந்த கரையிலையும் இருக்கும். ஆனால் அந்த கரை வந்து அடிச்சுட்டு போயிருச்சு. இந்த வெள்ளத்தில் இல்லை, போன வெள்ளம்னு நினைக்கிறேன், உடஞ்சிருச்சு. ஆனால் இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி இருக்கனால உடையலைன்னு. இங்கே எங்கேயோ கல்வெட்டு இருக்குன்னாங்க. ஆ அந்த இருக்கு. அதில் பார்த்தோன்னா ஏறலாம் தெரியும்னு போட்டிருந்தாங்க. அம்மே ஹைவே டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் என்னெல்லாமோ எழுதியிருக்கு, தாமிரபரணி.
டூ பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் போட்டிருக்கு இந்த இடத்துல. இது வென்டட் நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஃபீட்டு அண்ட் ஐநூற்றி ஏழு feet non vented found putting on rock. இது அவங்க சொல்ல விட்டு தான் வந்தேன். கவர்மெண்ட் எம்பளம் வச்சு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் போட்டுருக்கு. வேறு லெவலில் அவங்க சொன்னாங்க, இதை தொடச்சி பார்த்தா தெரியும் எல்லாம் கதையும்னு. எல்லா வெள்ளத்தோட பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகும்போதும் ஒன்றே ஒன்று மட்டும் நிரந்தரமாக, இது போன வெள்ளத்துலையும் பார்த்தோம், இந்த வெள்ளத்துலையும் பார்க்குறோம், யாருமே வந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு போவாங்க, அதை ரெடி பண்ணல இதை ரெடி பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே அங்கே நிற்கிற எல்லாருமே போன வாட்டி அந்த பாலத்தை வந்து டெம்பரரியாக ஒரு இடம் போட்டிருந்தாங்க, அதை இன்னும் பெர்மனெண்ட்டாக மாற்றி நீட்டாக வச்சுருந்தா இது ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம அப்படியே வேறு இடங்களுக்கு போகலாம்.
அங்கேருந்து நம்ம நேராக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடத்துக்கு வந்தோங்க. அதாங்க நம்ம தாமிரபரணி ஆற்று பாலம் கொக்கரக்குளத்துக்கு வந்தோம். இங்கே வந்து நின்று இந்த ஒரு வீடியோ எடுக்க தான் ஆரம்பிச்சிருப்பேன். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ இன்றைக்கி பதினாலாம் தேதி எடுத்தது, எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்குள்ளே இந்த இடத்துல ஏகப்பட்ட கூட்டம் ஆல்ரெடி. இந்த இடமே டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி அவ்வளோ க்ரௌடு இருக்கிறாங்க, எல்லாருமே நின்று பார்த்துட்டு இருக்கோமா. அதனால் போலீஸ் வந்துட்டு இங்கே நிற்கக்கூடாது, எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் நேற்று எடுத்த வீடியோ இருக்குது. ஆ இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது நான் நேற்று பதிமூணாம் தேதி மத்தியானம் இந்த பக்கத்தோடி வந்தப்போ நாங்கள் எடுத்த வீடியோ. அப்போ இன்றைக்குள்ளே விட தண்ணி அதிகமாக ஓடிட்டு இருந்துச்சு. அதை தான் இப்போ நீங்கள் ஃபுட்டேஜாக பார்த்துட்ருங்க. இது நேற்று எடுத்த வீடியோ பாருங்கள்.
போனாட்டி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தண்ணி பா எம்புட்டு பெருசு. ஹாய், இந்த ஃபோன் சூப்பராக இருக்கு கேமரா.
நேற்று வீடியோ பார்த்தீங்களா? சரி, இப்போ திருப்பி பதினாலாம் தேதி இன்றைக்கி நாங்கள் வண்ணார்பேட்டை போய் பார்த்துருந்தோம். ஒரு சப்ஸ்கிரைபர் நண்பர் கேட்டதுனால அங்கே போகலாம் வாங்க.
வண்ணார்பேட்டை பேராச்சம்மன் கோயில் தெருக்குள்ள வந்துருக்கோம். போனாட்டிங்கன்னா மண் ரோடு. அணைஞ்சிருச்சு. ஏய் மயில், இந்த ஓட்டு மேலே எத்தனை மைல் இருக்கு பாருங்க. தண்ணி இங்கே வரைக்கும் ஓடுதுங்க. இங்கே வரைக்கும் வெள்ளத்தை இங்க வரைக்கும் தண்ணி ஓடுது.
காலைல இங்கே வரைக்கும் தண்ணி இருந்துச்சான். இந்த பக்கம் தண்ணி எவ்வளோ தண்ணி பாருங்க. ஆ தண்ணி இங்கே வரைக்கும் இருக்கு. காலைல இதோட அதிகமாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா, படுத்துறெல்லாம் முங்கிட்டு.
காலைல அந்த குப்பை தொட்டி வரைக்குமே தண்ணி போச்சான். தெருமுக்கு நேராக பாலம் தானே. ஏன் அங்கெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் ஒருத்தவங்க வந்து வண்ணார்பேட்டையை காட்டுங்கன்னு கேட்டிருந்தாங்க.
ஆமா.
வண்ணார்பேட்டை தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். வண்ணார்பேட்டைக்குள்ளே தான் இருக்கும். இது எல்லா தெருவோட எண்ட்லையும் தா ஆற்று தண்ணிமா. அந்த தெருவோட எண்ட்லையும்
ம்.
லாஸ்ட் டைம் வந்தோம்ல அண்ணா, ஏதோ ஒரு தெருக்குள்ளே போனோம்.
ஆமா, அது கம்பாராமா
ஏதோ ஒரு தெருவை தேடி ரொம்ப நேரம் அலைஞ்சோம். எப்படி இந்த தெருவோட எண்டும் வாய்க்கால் தான் இருக்கும். இப்போ பாட்டுருவோமா? சரி, ஆறு தான் இருக்கும். வாங்க
எந்த தெரு?
எந்த தெருவாக இருந்தாலும் முடிவு ஆறு தான். அந்த பாரு. அம்மா, படித்துறை ஸ்ரீ சொல்லமாட சாமி கோயில் கிட்டக்க இருக்கக்கூடிய தண்ணி டிரான்ஸ்ஃபார்மர். எங்கே பார்த்தாலும் தண்ணி தாங்க.
அந்த வண்ணார்பேட்டை சாலையோட இந்த பக்கத்துக்கு வந்துட்டோம். பைபாஸ் ரோட் கனெக்ட் ஆகிற பக்கத்துக்கு. லாஸ்ட் இயர் இந்த இடத்துலலாம் அவ்வளோ தண்ணி வந்துருந்துச்சு. இந்த வீட்டுக்காரங்க எல்லாருமே வெளியே நின்றுட்டு இருந்ததை நம்ம பார்த்துருந்தோம். அவ்வளோ வெள்ளம் லாஸ்ட் டைம் வந்தது. இந்த வீட்டுக்காரங்கெல்லாம் தண்ணி இங்கே வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி அந்த அளவுக்கு மேலே தண்ணி வரல. ஆனாலும் இந்த சைடில் எதிர்த்த பக்கம் ஆத்தங்கரையில் இருக்க இடத்துக்கு கொஞ்சம் அதிகமாக தான் நேற்றுக்கு தண்ணி இருந்துச்சு. ஆனால் அந்த மெயின் ரோடு வந்துட்டோம். அப்படி நீங்கள் பாருங்கள். இந்த வாட்டி அவ்வளோ பாதிப்பு இல்லைங்க. வண்ணார்பேட்டை ஓகே தான் போன வாட்டி வந்ததை கம்பேர் பண்ணுறப்போ. ஆனால் எப்போவுமே இயல்பாக வெள்ள பாதிப்புங்கிறது இந்த வண்ணார்பேட்டையில் இருக்க தான் செய்யும். அவ்வளோ கரையோரமாக மக்கள் இருக்கிறனால கண்டிப்பாக தண்ணி மேலே வரதான் செய்யும். அது எல்லா வெள்ளத்துக்குமே நடக்கிற ஒரு விஷயந்தான்.
அந்த பக்கத்தை வருவோம்.
நான் நல்லா தான் நிக்கலாம்.
ஆ அந்த பக்கத்தை வருவோம். இந்த வெள்ளத்தை
பாலம் கட்டிட்டு இருக்காங்கம்மா.
ம்
அந்த பாலம் கட்டிட்டாங்கன்னா இந்த பாலத்துக்கு கொஞ்சம் வெயிட் கம்மியாயிரும்.
ம்
வெயிட் கம்மியாச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுவே புது பாலமாக தான் இருக்கு.
இது புதுசா?
ரொம்ப பழசா?
அது தெரியல.
அப்புறம் அந்த பைபாஸ்லேருந்து திருப்பியும் அதே வண்ணாரப்பேட்டை சாலை வழியாகவே இங்கிட்டேருந்து அங்கிட்டு வெளியே போயிட்டு டவுனை பக்கம் போயிடலான்னு முடிவு பண்ணி தான் திருப்பி அதே ரோட்டுக்குள்ளே வந்தோம். அண்ட் லாஸ்ட் இயர் ஒரு தெரு வந்து ஒருத்தவங்க திருப்பி திருப்பி காட்டுங்க காட்டுங்க, நான் வெளியூரில் இருக்கேன் வெளியூரில் இருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த தெரு தான் இது. அந்த ராஜாஸ் எண்ணெய் செக்கெண்ணெய் அந்த ஒரு போர்டு கிட்ட இருக்கக்கூடிய தெரு. அது நின்று எனக்கு ஒரு செகண்ட் எடுக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட் இயர் பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த இடமும் இப்போ ஓரளவுக்கு தண்ணி இல்லாமல் தான் இருக்குது. நெக்ஸ்ட் அப்படியே நேராக நம்ம எங்கே வந்தோம் அப்படின்னா சயின்ஸ் சென்டருக்கு சைடில் இருக்கக்கூடிய பாதை. சயின்ஸ் சென்டர் சைட்லேயும் பைபாஸையும் இணைக்கக்கூடிய இந்த பாதையை பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டே நம்ம இவங்களே உடச்சி விட்ருக்காங்க, தண்ணி மேலே ஏறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதை உங்களுக்கு போய் காட்டுறேன், வாங்க போகலாம்.
லாஸ்ட் இயர் இந்த சயின்ஸ் சென்டர்லாம் தோழி பணிஞ்சார அளவுக்கு வெள்ளம் வந்துச்சு. இந்த இயர் வெள்ளம் இல்லை.
எந்த பாதையை வச்சிருக்காங்க?
பிள்ளையை போட்டு பலாப்பழம் எடுத்த ஓடைன்னு போட்டிருக்கமா போர்டு.
இங்கே வா.
ஆமா ஆமா, வரும்போது காட்டுறேன்.
ஓ, அது அங்கதானே சொல்லுவாங்க.
இந்த ஓடை தான் அந்த பக்கம். ஆறு எப்படி ஏறுது பத்தியா இதுல வந்து இங்கெல்லாம் தண்ணி வந்துருமா? சின்ன மலைக்கே வந்துரும்.
ம்
நேற்று இதுல சரியான தண்ணி ஓடிச்சுமா.
அப்படியா?
ம்
நேற்றுக்கெலாம் இதில் மேலே இப்படி தண்ணி ஓடிச்சு, இன்னைக்கு தண்ணி கம்மியாயிடுச்சு. இங்கே ஒரு கோயில் இருக்குது, குட்டி கோண்டு பிள்ளையார் கோயில். நீ எங்கே கிராஸ் ஆக போகிற? Go back. இப்போ இந்த இடம் உடஞ்சிருக்கிறது வந்து இவங்களே உடச்சி விட்டுட்டாங்க, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். லாஸ்ட் டைம் இதுக்கு மேலே ஏறி தான் தண்ணி ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்துருச்சுங்கிறனால இவங்களே உடச்சி விட்டுக்கிட்டாங்க கவர்மெண்ட்டே. அப்படி தான் இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. நானும் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா அதுவாக உடஞ்ச மாதிரி தெரில. நேற்றுக்கு இதுக்கு மேலே தண்ணி போச்சு, ஆனால் அதுவாக தான் உடையலை, இவங்க உடச்சி விட்டுருக்காங்க இந்த பாதையை. ஆனால் எப்போ சரி செய்வாங்கன்னு தெரில. ஸோ யாராவது இந்த பைபாஸ் ரோட்லேருந்து சயின்ஸ் சென்டர் ரூட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஐடியா வச்சுருந்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு புகாரி ஹோட்டல் கிட்டக்க, ஏ டு இசட் டைல்ஸ் கிட்டக்க, ரெட்மி ஷோரூம் கிட்டக்க, ஜான்சன் இந்த இது கிட்டக்க, டைல்ஸ் கிட்டக்கெல்லாம் ரூட் பிளாக் தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்ச நாளைக்கு மழை திருப்பி ஆரம்பிக்குதுங்க.
ஆமா, அந்த காங்கிரீட்டை உடச்சிருக்காங்க.
ஆமாம், உடச்சி விட்ருக்காங்க. அந்த ஓடையோட நேம் இதில் போட்டிருக்கு பாருங்க, பிள்ளையை போட்டு பலாப்பழம் எடுத்த ஓடை. பலாப்பழ ஓடை பலாப்பழ ஓடைன்னு சொல்லுவாங்க. யாரோ ஒரு அம்மா வந்து பலாப்பழம் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிக்கணும்னு தான் பிள்ளையை ஓரமாக கரையோரமாக வச்சுட்டு போய் அந்த பலாப்பழத்தை எடுத்த இடமா. அதனால இந்த ஓடைக்கு அப்படி ஒரு பேர், அந்த பிள்ளை போயிட்டதாகவும் சொல்லுவாங்க. தண்ணியில் நம்ம நிற்கிற இடம் கரெக்டாக இங்கே. இங்கே போனால் அப்படியே போனோன்னா இங்கே ஆற்று பாலம் இந்த பக்கம், சயின்ஸ் சென்டருக்கு அந்த பக்கம். அண்ட் இந்த ஓடை வந்து நேராக ஆற்றுல போய் கிடக்கிற மாதிரி இந்த இது இருக்குது, அங்கே போயிடும். அதில் நாமன்னு போட்டிருக்க இடத்துல தான். ஸோ இதான் நான் சொன்ன அந்த போர்டு, திருநெல்வேலியில் பலாப்பழ ஓடையுடைய கதை.
நெல்லையப்பர் கோயில் எடுக்க போறியா?
ம்.
சூப்பர் சூப்பர். இந்த இங்கே தான் வச்சிருந்தாங்க சொக்கப்பனை. நெல்லையப்பர் கோயில் எடு வா. ஐயோ டிராஃபிக்காக இருக்கே. வா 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 வா.
ஸோ அவ்வளோதாங்க. அப்படியே நாங்கள் நேராக டவுனுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என்னால் எந்த இடம் முடியுமோ அந்த இடத்த காமிச்சிருக்கேன். வண்ணார்பேட்டை அவங்க கேட்டதுனால சரி வண்ணார்பேட்டை போய் பார்ப்போம்னு சொல்லி அங்கேயும் போய் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். திருநெல்வேலியோட தற்போதைய நிலைமை இதுதான். இன்னமுமே மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது இங்கே. இந்த வீடியோ நான் எடிட் பண்ணும்போது சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கூட தான் மழை தூறிட்டே தான் இருக்குது. அப்புறம் நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது, எல்லாத்தையுமே போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Tata, bye.